நம்ம அன்பு இருந்துட்டு இப்படி ஒரு முடிவை எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் அவங்க அம்மா யோசிச்சிருக்கணும், என்னடா அது தோலுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்த புள்ள, அவன் ஆசைப்படுறதானே நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னதான் நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏழையாவே இருந்தாலுமே கூட அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏத்துக்கிட்டு இருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா இதுல பயங்கரமான பிரச்சனை எல்லாத்தையுமே பண்ணது மட்டும் இல்லாம இப்போ நம்ம ஆனந்தி வந்தாதான் இந்த வெத்தலை பாக்கு மாத்துற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் தான் தெரிய வரப்போகுது. அதாவது அவங்க மாமா ஒரு முட்டாள் போல, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத அவங்க ஒய்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஷார்ப்பா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அவரால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியல. பெஸ்ட் ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாம தெரிஞ்ச பொண்ணு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம அன்பு இருந்துட்டு ஆல்ரெடியே சொல்லிட்டாரு, இந்த மாதிரிதான் விஷயம், நீ மட்டும் இங்க வந்த அப்படின்னா கண்டிப்பா நான் என்னோட கண்ட்ரோல்லயே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா கடைசியில ஆனந்தி இங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம அன்பு இருந்துட்டு நான் ஆனந்தியை தான் லவ் பண்றேன், ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பயங்கர அதிர்ச்சியை எல்லாருக்குமே வந்து போயினா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆனந்தி இருந்துட்டு வேற வழியே கிடையாது. அதாவது ஒரு பக்கம் வந்து போயினா நம்ம அன்பு இருந்துட்டு இங்க பாரு ஆனந்தி, நீ இங்க வந்துடவே வந்துடாத, யார் சொன்னாலும் சரி யார் கூப்பிட்டாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே மாதிரி அவரு அவங்க வந்து இப்போ என்ன வராம இருக்க முடிஞ்சதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. மறுபடியும் முத்து கிட்ட வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லி அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம ஆனந்தி கிட்ட பேசுறாங்க. இங்க பாரு, நீ வரல அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ என்ன இங்க எதுவும் நடக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில வந்து இப்போ என்ன ரொம்பவே மிரட்டி நம்ம ஆனந்தியை இங்க வர வச்சுறாங்க. கடைசி நிமிஷத்துல அதாவது இங்க வந்து இப்போ என்ன வெத்தலை பாக்கு மாத்துற ஒரு விஷயம் நம்ம ஆனந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கவே ஆரம்பிக்குது. அந்த ஒரு நேரத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட நம்ம அன்பு இருந்துட்டு நான் ஆனந்தியை தான் லவ் பண்றேன், ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதும் எல்லாருமே பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமா கிட்ட சொல்லியிருந்தாலே ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் முடிஞ்சிருக்கும். ஆனா இப்ப அந்த மாதிரி முடிஞ்சதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏற்கனவே அவங்க அம்மா இருந்துட்டு நீ மட்டும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து செத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயந்துட்டு இருந்தவர் இப்போ இவ்வளோ ஆக்ரோஷமா ஆனந்தியை தான் வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்ன மாப்பிள்ள பேசிட்டு இருக்கீங்க, ஆனந்தி வந்து இப்போ என்ன உங்க ஃப்ரெண்டு தானே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இல்ல நானும் ஆனந்தியும் ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம மகேஷாரும் வந்து இப்போ என்ன அந்த இடத்துல பாத்துறாரு. இது எல்லாமே உண்மையிலேயே வந்து இப்போ என்ன பயங்கரமான ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் மகேஷா இருந்துகிட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம ஆனந்தியை லவ் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம அன்புக்கும் நல்லாவே தெரியும். அவருக்கும் இந்த இது வந்து இப்போ எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்படி எல்லாம் இருக்கும்போது இப்போ இது அதாவது இங்க வந்து இப்போ இது கனவா இல்லாம நம்ம அன்பு வந்து இப்போ உண்மையிலேயே இந்த மாதிரி சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.